காமாட்சி, காமாட்சி. என்னையா பாண்டி, உள்ள இருக்கிற மாதிரியே தெரியல.
உள்ளதாம்மா இருப்பா. அவ இந்த வீட்டை விட்டு வெளியவே போறதில்ல.
ஆமாயா பாண்டி, அதை நினைச்சாதான் எனக்கு வேதனையா இருக்கு. அப்புறம் ஏன் இவ்வளோ கத்து கத்தியும் அவளை இன்னும் வெளியே வரல? தூங்கி இருப்பாளோ? போய் கதவை தட்டி பாரியா.
ஆ சரிம்மா.
காமாட்சி, எப்படிமா இருக்க? ஏம்மா என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? என்கிட்ட வந்து எப்படி இருக்கேன்னு கேட்குறீங்க? பாரியா பாண்டி, உன் தங்கச்சிய என்னை பார்த்து என்ன வார்த்தை கேட்குறா? அம்மா காமாட்சி, நீ நல்லா இருக்கணும்னு தானம்மா நான் நினைப்பேன். என்கிட்ட இப்படி பேசுறியேம்மா. வேற என்னம்மா பண்ண சொல்றீங்க என்ன? வாழ வெட்டியா இந்த ஊருக்கு வெளியே கூட தலையை காட்ட முடியாம ஊர் ஓரமா தோட்டத்து வீட்டில் வந்து நான் இருக்கேன். என்கிட்ட வந்து எப்படி இருக்கேன்னு கேட்குறீங்களேம்மா, இதுக்கு நான் என்ன பதில் சொல்லணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்படிலாம் பேசாதம்மா காமாட்சி, எல்லாம் நல்லதா நடக்கும். நம்ம சித்ரா ஆதி கல்யாணத்துக்கு நீ கண்டிப்பா வரணும். மா, உன் பேரன் பேத்திக்கு கல்யாணம், என்ன எதுக்கு கூப்பிடுறீங்க? என்னால் வர முடியாது. நான் இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையா இருந்தா சொல்லிடுங்க, நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன். நான் இந்த வீட்டில் இருக்கேன்றதுக்காக நீங்க சொல்றதெல்லாம் என்னால் கேட்க முடியாது. ஏம்மா இவ்வளோ பிடிவாதமாக இருக்க? இந்த மாதிரி ஏதாவது விசேஷம் வந்தாதான் நீ வீட்டுக்கு வருவேன்னு காத்துக்கிட்டு இருந்தேன். இதை காரணம் காட்டியாவது நீ வீட்டுக்கு வந்துட மாட்டியா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்தம்மா. இப்போ நம்ம ஆதிக்கும் சித்ராவுக்கும் கல்யாணம் வச்சிருக்கோம், இதுக்கு நீ வரலன்னா எப்படி காமாட்சி?
ஆமாமா காமாட்சி, நீ ஆதி சித்ரா கல்யாணத்துக்கு வந்துதான் ஆகணும்.
ஏனே ஆதிக்கும் சித்ராவுக்கும் கல்யாணம் நிச்சயம் பண்ணும்போது என்கிட்ட சம்மதம் கேட்டா பண்ணீங்க? நீங்களே எல்லாம் முடிவு பண்ணிட்டு நிச்சயத்துக்கு வந்து என்னை கூப்பிடுறீங்க. நான் தான் நிச்சயத்துக்கே வரலன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்கு கல்யாணத்துக்கு திருப்பி வந்து கூப்பிடுறீங்க? ஏம்மா இவ்வளோ பிடிவாதமா இருக்க? உன் மனசை மாத்திக்கிட்டு வீட்டுக்கு வர மாட்டியா? ஆ, அங்க வந்து நான் என்ன பண்ண போறேன்? ஏம்மா நீ கூட ஒரு வார்த்தை என்கிட்ட வந்து சொல்லவே இல்லைல்ல.
எப்படி சொல்லுவ? உன் பொண்ணோட பிள்ளைக்கும் உன் பையனோட பிள்ளைக்கும் நீ தானே நிச்சயம் பண்ண ஏற்பாடு பண்ணியிருப்ப. நீயும் என் புள்ளதாம்மா. எனக்கு நீங்க 3 பேருமே முக்கியம். அப்போ 3 பேருமே முக்கியம் நினைச்சிருந்தீன்னா நீ எதுக்கு ஆதிக்கும் சித்ராவுக்கும் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற?
அம்மா, எல்லாம் முடிவாயிடுச்சு. இனி எதையும் மாத்த முடியாது. அதனால பழசையே பேசாம வீட்டுக்கு வாம்மா.
நீ சும்மா இருன. நீயும் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட எதுவுமே சொல்லலல்ல. ஏமா உன் பொண்ணு பெரிய பொண்ணு ஈஸ்வரிக்கு மட்டும்தான் பையன் இருக்கானா? ஏன் என் புள்ள அர்ஜுனுக்கு என்ன குறை? சொந்தம் விட்டு போக கூடாதுன்னு நினைச்சிருந்தினா நீ முதல்ல என் பையனுக்கு தானே முடிவு பண்ணியிருக்கணும். இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் அண்ணனும் ஈஸ்வரியும் சம்மந்தி ஆயிடுவாங்க. அப்போ நானு இந்த குடும்பத்துக்கு எனக்கும் ஒட்டு உள்ள உறவு இல்லைன்னு போயிடணுமா? மா காமாட்சி, அதெல்லாம் எதுவும் பெருசு பண்ணாதம்மா. எல்லாம் முடிவாகி நிச்சயமே ஆயிடுச்சுமா. இனிமே ஏம்மா பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? நான் பிரச்சனை பண்ணேன்னா? நான் எப்பம்மா பிரச்சனை பண்ணேன்? நீதாம்மா பிரச்சனை பண்ற வந்து. உன் பேர ஆதியை பத்தி இவ்வளோ யோசிக்கிறல்ல, என் புள்ள அர்ஜுனை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சியா? நான் இங்க வந்து வாழ வெட்டியா கிடக்குறேன். என் புள்ள அவன் அப்பா கூட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு கல்யாணம் காட்சி பண்ணணும்னு கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? பாவம் என் புள்ள, அவனுக்கும் கல்யாணம் பண்ணணும்னு ஆசை இருக்காதா? ஏன் காமாட்சி, நம்ம அர்ஜுனுக்கு என்ன குறை? நாங்க முகூர்த்த பட்டு எடுக்க போகும்போது அர்ஜுனை பார்த்தோம். அர்ஜுனை பார்த்தீங்களாமா? எப்படிமா இருக்கான்? நல்லா இருக்கானா? நல்லா சாப்பிட்றானா? அவனுக்கு ஒரு குறையும் இல்லை. அவனுக்கு எப்பதான் என் பாசம் புரிய போகுதோ தெரியல. அவன் அவன் அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு அவன் அப்பா கூடயே இருக்கிறான். இந்த அம்மாவை மறந்தே போயிட்டான். ஒரு நாள் கூட அவன் என்னை வந்து பார்க்கவே இல்லைம்மா. ஏம்மா அர்ஜுன் என்னம்மா சொன்னான்? நீ எதுக்கும் வருத்தப்படாத காமாட்சி, அர்ஜுனுக்கு நிச்சயம் பண்ண போறாங்க. என்னம்மா சொல்ற? அர்ஜுனுக்கு நிச்சயம் பண்ண போறாங்களா? என்கிட்ட அதை பத்தி ஒரு வார்த்தை கூட யாருமே சொல்லல.
ஏன் அர்ஜுன் கூட சொல்லல? அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்கம்மா, நீ எதுக்கு அதை பத்தியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க? என்னம்மா சொல்ற? ஏன் பிள்ளைக்கு எனக்கு தெரியாம நிச்சயம் பண்றாங்க? அதை எப்படி நான் சும்மா விட முடியும்? இப்பவே நான் போய் அந்த ஆள்கிட்ட கேக்குறேன். காமாட்சி போகாதம்மா. என்னடா பாண்டி, நம்ம ஒரு விஷயத்துக்கு வந்தா அது ஒண்ணு நடக்குது.
என்னம்மா பண்றது? எல்லாம் விதிப்படிதான் நடக்கும். வாங்க போலாம்.
கடவுளே, இந்த கல்யாணம் எப்படியாவது நடந்துடணும்.
ஏன் அங்கேயே நிக்கிற? வா மேல போலாம்.
இங்கயா? மறுபடியுமா? இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஓய், அங்க நின்னு என்ன யோசிச்சுட்டு இருக்க? வா மேல போலாம்.
ஆ, இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? ஏதோ அவசரமா பார்க்கணும்னு சொல்லி வர சொன்னீங்க, இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க?
எல்லாம் ஒரு காரணமா தான், மேல வா.
நான் வரல.
வரமாட்ட?
மாட்டேன். நீங்க எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்கன்னு சொல்லுங்க, அப்பதான் வருவேன்.
அப்படியா? அது ஒன்னும் இல்ல தியா, இந்த கோவில் அடிவாரத்துல ஒரு பூ கடை போடலான்னு பாக்குறேன். அதான் எந்த இடத்துல கடை ஓபன் பண்ணலான்னு ஸ்பாட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சீஃப் கெஸ்ட் நீ தான், நீ வந்து தான் ஓபன் பண்ணணும். அதுதான் உன்னையும் கூடவே கூட்டிட்டு வந்தேன்.
விளையாடாதீங்க.
அப்போ மேல வா.
முடியாது.
தியா, நான் சொன்ன கேப்பியா மாட்டியா?
கேட்பேன்.
அப்போ என் கூட வா. வரியா? தூக்கிட்டு போறேன்.
வேண்டாம் போங்க. இவன் என்ன ஏதோ ஒரு பொண்ணோட போயிட்டு இருக்கான். யாரு அவ? போய் பாப்போம்.
தியா, எனக்காக ஒண்ணு பண்ணுவியா?
சொல்லுங்க.
உன்னை என் மனைவியா பார்க்க ஆசைப்படுறேன்.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்? உங்க பேச்சு சரியில்லை, நான் போறேன்.
ஏய் நில்லு.
என்னை எதுக்கு வர சொல்லிங்க? சீக்கிரம் சொல்லுங்க, நான் போகணும்.
இங்க நீயும் நானும் மட்டும்தானே இருக்கோம்.
அதுக்கு
தாலிய வெளியே எடுத்து போடலாமே.
போட்டுட்டேன், பார்த்துட்டீங்களா?
ஏங்க, உங்ககிட்ட தான் கேட்குறேன்.
தியா, என்னை மன்னிச்சிடு தியா. எதை பத்தியும் யோசிக்காம உன் கழுத்துல நான் தாலி கட்டிட்டேன். நீ என்னை விட்டு போயிடுவியோன்ற பயத்துல தான் உன்னை சொந்தமாக்கிக்கணும்னு நான் இப்படி பண்ணிட்டேன். ஆனா அது உனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தும்னு நான் யோசிக்காம போயிட்டேன் தியா. தினம் தினம் யாருக்கும் தெரியாம இந்த தாலியை மறைக்க நீ எவ்வளோ கஷ்டப்படுவ, அதை பத்தி நான் கொஞ்சம் கூட யோசிக்காம போயிட்டேன் தியா. என்னை மன்னிச்சிடு தியா.
ஏங்க, அதுக்கு ஏங்க வருத்தப்படுறீங்க? இந்த கல்யாணம் வேணும்னா என் சம்மதம் இல்லாமல் நடந்திருக்கலாம். ஆனால் என் மனசு முழுக்க நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. இந்த ஜென்மத்தை இப்படியே உங்களோட மனைவியா நான் வாழ்ந்துட்டு போயிடுறேன். இதுக்கு மேலே எனக்கு என்னங்க வேணும்? நான் சந்தோஷமா இருக்கேங்க. நீங்கள் அதை நினச்சி வருத்தப்படாதீங்க. ஆமாம், இதை சொல்கிறதுக்கு தான் என்னை அங்கேருந்து கூட்டிட்டு வந்தீங்களா?
இல்ல, நீ கண்ணை மூடு, நான் உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன்.
கிஃப்டா? என்ன கிஃப்ட்டு?
நீ கண்ணை மூடு, அப்புறம் உனக்கே தெரியும் என்ன கிஃப்ட்னு.
சரி, ஓகேவா? சொல்லுங்க சீக்கிரம்.
கண்ணை தொற. அந்த மஞ்சள் கயிறை எடுத்துட்டு இந்த தங்க தாலியை போட்டுக்கோ. நீ கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் உன்னை நான் கூப்பிட்டு போயிடுறேன். சரி, போலாங்களா?
ம். என்ன இந்த பக்கம் வந்த மாதிரி தான் இருந்தது, காணோம். யார் அந்த பொண்ணு? ஆதி எதுக்கு அந்த பொண்ணை கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்தான்? ஒண்ணுமே புரியலையே. இருக்கட்டும் இருக்கட்டும், என்னைக்கா இருந்தாலும் விஷயம் தெரியுதானே போகுது. அப்ப பாத்துக்கிறேன்.
ஏங்க, நேத்து நைட்டு என்னங்க பண்ணீங்க? ஏங்க, உங்களை தான் கேக்குறேன், நேத்து நைட்டு எங்க போனீங்க?
அது அது வந்து ஈஸ்வரி.
ஏங்க, என்கிட்ட எதையுமே மறைச்சதில்ல மறைச்சதில்லைன்னு சொல்லிட்டு இப்படி குடிச்சிட்டு வந்து நின்றுருக்கீங்க. எப்போல இருந்து இந்த பழக்கம் இருக்கு?
இல்லம்மா, அது
ஒன்றும் இல்லை, அது வந்து
சொல்லுங்க, ஏன் மழுப்புறீங்க? வீட்ல தோளுக்கு மேல வளர்ந்த ஒரு பையன் இருக்கான். நாளைக்கு அவனுக்கு கல்யாணம். இப்போ நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல?
ஈஸ்வரி, ஃபாரின்ல அந்த பழக்கம் குளிருக்காக இருந்துச்சு. ஏதோ தெரியாம பண்ணிட்டேம்மா, மன்னிச்சிடுமா ஈஸ்வரி.
இதுதான் உங்களுக்கு முதலும் கடைசியுமா இருக்கட்டும். இந்த மாதிரி இனிமே பண்ணிட்டு வந்தீங்க அப்புறம் நடக்கிறதே வேற. போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, சாப்பாடு சாப்பிடலாம்.
ம், சரிம்மா.
நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
ம், உன்னை கல்யாணம் பண்ணி என் வீட்டுக்கு கூட்டிட்டு போகிறதுக்கு தான் வந்தேன். ஏன் இரு, காஃபில சர்க்கரை போடலைனாலும் நல்லா தான் இருக்கு. நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன்.
ஏய் சத்யா. ஆ சொல்லு நீலா. என்னடி கூப்பிட கூப்பிட காதுல வாங்காம சில மாதிரி உக்காந்துருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி. ஏ ரோசி, சாப்பிட்டு வந்துட்டியா? நான் சாப்பிட்டேன் நீலா. உங்களுக்காகலாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தா என் வயிறு தாங்காதுப்பா. நான் போய் முட்டு முட்டு முட்டிட்டு வந்துட்டேன். <laughs> பாருடி சத்யா, ரோசி நம்மளை விட்டுட்டு போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டா. ஏ சத்யா, என்னாச்சு? எதுவுமே பேச மாட்ற? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. சரி சரி, அப்போ நம்ம போய் சாப்பிட்டு வந்துடலாமா? ஏய், மெஸ்ஸில் என்னடி சாப்பாடு? வழக்கம் போல தோசை தான். அதுவும் நல்லா குண்டு குண்டா காஞ்சி போன தோசைடி. ஷோ, அந்த தோசையை நான் சாப்பிட போகணுமா? பேசாம ஆர்டர் போட்டுடலாமா? ஆர்டரா? ஏய், அப்ப எனக்கு ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் டி. ஏய், இப்பதானே சாப்பிட்டு வந்தேன். சாப்பிட்டு வந்தேன், இருந்தாலும் நீ ஆர்டர் பண்ண போறேன்னு சொன்னதும் எனக்கும் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும் போல இருக்கு. எனக்கும் சேர்த்து ஆர்டர் பண்ணிடு. ஆர்டர் பண்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா அந்த வார்டனுக்கு தெரியாம எப்படி சாப்பாடை உள்ள கொண்டு வர்றது? ஏய், ஹாஸ்டல்ல மொபைலே அலௌட் பண்றாங்க. அதை வச்சு நம்ம சாப்பாடு ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதுல என்ன தப்பு இருக்கு? இது போய் நீ வார்டன் கிட்ட போய் சொல்லு. சரி சரி, நீ ஆர்டர் போடு. நான் வந்து அந்த வார்டன் எங்க இருக்குன்னு பார்க்குறேன். கரெக்டாக அது இல்லாத நேரத்தில் நீ வெளியே போய் உக்காந்துடு. சாப்பாடு வாங்கிக்கிட்டு அப்படியே அது இல்லாத டைமில் நேராக உள்ளே வந்துடலாம். சரி சரி. ஏ சத்யா, உனக்கு என்ன வேணும்? எனக்கு எதுவும் வேணாண்டி. உன்கிட்ட கேட்கறதே வேஸ்ட்டு, நானே ஆர்டர் பண்ணுறேன்.
ஏய் ரோசி, வார்டன் எங்க இருக்காங்கன்னு பாரு. அவங்க இல்லைன்னா எனக்கு ஒரு சிக்னல் கொடு. அப்படியே காத்து வாங்குற மாதிரி அப்படியே கேட்டுக்கு வெளியே நின்று வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ சரிடி. யோ பெரிய மனுஷரே, வெளியே வாயா.